chuchu tv கதை நேரம்.
ஒரு காலத்துல ஒரு அழகான இளவரசி வாழ்ந்து வந்தாங்க. தன்னுடைய அழக நினைச்சு ரொம்பவே பெருமைப்பட்டுக்கிட்டாங்க. தன்னை சுத்தி அழகான விஷயங்கள் இருக்கிறது தான் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஓ, என்னுடைய தோட்டத்துல அழகான பறவைகளுக்கு மட்டும்தான் இடம் இருக்கு. இந்த காகங்கள் இங்க இருந்து பறந்து போனா நல்லா இருக்கும். ஏன்னா அதுங்க பார்க்க கொஞ்சம் கூட நல்லாவே இல்ல.
ஒரு நாள் காலையில இளவரசியோட தந்தை இளவரசிக்கு ஒரு அழகான தங்க பந்தை கொடுத்தாரு.
இந்த பந்து உங்களுக்கு தான் இளவரசி. உங்களுக்கு அழகான பொருள் பிடிக்கும் இல்லையா, அதான் கொண்டு வந்தேன். ஆனா ஞாபகம் வச்சுக்கோ, மத்த விஷயங்கள்ல உள்ள அழகையும் பார்க்க கத்துக்கணும்.
ரொம்ப நன்றி அப்பா.
இளவரசிக்கு அந்த அழகான தோட்டம் ரொம்ப பிடிக்குங்கிறதுனால ஒவ்வொரு நாள் காலையிலையும் அதை சுத்தி சுத்தி வருவாங்க. இன்னைக்கு அவங்க அந்த தங்க பந்தை வச்சு விளையாடிக்கிட்டு இருந்தாங்க. அந்த பந்தை மேல தூக்கி எரிஞ்சப்ப அது கீழே விழாம மறுபடியும் கைகள்ல பிடிச்சுக்கிட்டாங்க. ஒரு இடத்துல அவங்க பண்ண சின்ன தப்பால தங்கப்பந்து ஒரு மரத்துக்கு மேல போய் மாட்டிக்கிச்சு.
எப்படி ஆயிடுச்சு?
அந்த பந்து தரையில விழுந்துச்சு.
ஓ,
அப்புறம் அது தாவி தாவி ஒரு குளத்துக்குள்ள போச்சு. இளவரசி அதை நினைச்சு ரொம்ப வேதனைப்பட்டாங்க. இனிமே அந்த தங்கப்பந்து அவங்களுக்கு கிடைக்காதுங்கிறத நினைச்சு ரொம்ப வருத்தப்பட்டாங்க.
எப்படி ஆயிடுச்சு? என்னோட அழகான தங்க பந்தை நான் இப்படி தொலைச்சிட்டேனே. அந்த மாதிரி ஒண்ணு இனிமே என்னோட வாழ்க்கையில கிடைக்காது. அதை எடுக்க யாராவது எனக்கு உதவி பண்ணா எவ்வளவு நல்லா இருக்கும்.
இளவரசி அதிசயப்படுற வகையில அங்க இருந்த ஒரு தாமரை இலை மேல ஒரு தவளை இருந்தது. அது தாவி குதிச்சு வந்து இளவரசி கிட்ட பேசிச்சு.
ஆ! ஆ!
காலை வணக்கம் இளவரசி. உங்க பந்தை தொலைச்சிட்டீங்க போல இருக்கு. அத வேணும்னா நான் கொண்டு வந்து தரவா? ஆனா அத நான் உங்களுக்கு தரணும்னா நீங்க எனக்கு வேற ஏதாவது கொடுக்கணும்.
ஆ!
இளவரசிக்கு அந்த தவளைய பார்த்தா சுத்தமா பிடிக்கல. தவளைய பார்த்த அடுத்த நொடியே அவங்க ஓடி போகணும்னு நினைச்சாங்க. ஆனா அவங்களுக்கு தான் தொலைச்ச தங்க பந்தும் திரும்ப வேணும். அதனால இளவரசி தவளை கிட்ட பேசுனாங்க.
என்கிட்ட இருக்கிற தங்கம் வெள்ளி எல்லாத்தையும் நான் உன்கிட்ட கொடுக்கறேன். அந்த பந்தை மட்டும் எடுத்து கொடுத்துரு.
இளவரசி சொன்னதை கேட்டு அந்த தவளையும் சிரிச்சுது.
<laughs>
ஏன்னா அந்த தவளைக்கு தங்கமோ வெள்ளியோ தேவையில்லையா.
ஆ?
இல்லை இளவரசி, எனக்கு தங்கமோ வெள்ளியோ தேவைப்படாது. எனக்கு வேற ஏதாவது கொடுங்க.
ஆ?
அது என்னவா இருக்கும்னு தெரிஞ்சுக்க இளவரசியும் ரொம்ப ஆர்வமா இருந்தாங்க.
உங்களுக்கு என்ன வேணும் தவளை?
உங்க தட்டுல இருந்து நான் சாப்பாடு சாப்பிடணும், நடனம் ஆடணும், அப்புறம் உங்க அறையில நான் தூங்கணும்.
ஆ?
இளவரசிக்கு அந்த தவளையையும் பிடிக்கல, அதோட எண்ணங்களும் பிடிக்கல. ஆனா மாளிகை குளத்துக்கிட்ட இருந்து ரொம்ப தூரத்துல இருந்ததால அந்த தவளையால நிச்சயமா அங்க வர முடியாதுன்னு யோசிச்சாங்க. அந்த காரணத்துக்காக இளவரசியும் ஒத்துக்கிட்டாங்க.
நான் இதுக்கு ஒத்துக்கிறேன். நான் என்னோட இரவு உணவை உன் கூட பகிர்ந்துக்கிறேன். அதுக்கப்புறம் நான் உன் கூட நடனம் ஆடுவேன். என்னோட அறையில நீ உறங்க இடம் கொடுக்கறேன்.
அப்ப நிச்சயமா நான் உங்க பந்தை கொண்டு வந்து கொடுக்கறேன்.
அந்த தவளையும் தண்ணிக்குள்ள நீந்தி போய் குளத்துக்கு அடியில இருக்கிற அந்த தங்க பந்த ஒரு வழியா தேடி கண்டுபிடிச்சு கொண்டு வந்துருச்சு.
இதோ உங்க பந்து இளவரசி. நான் கொடுத்த வாக்க காப்பாத்திட்டேன். இப்ப நீங்களும் நீங்க கொடுத்த வாக்க காப்பாத்தணும்.
ஆ? <laughs>
ஆ ஆ.
இளவரசி மாளிகையை நோக்கி ஓடி போயிட்டாங்க. தங்க பந்தையும் எடுத்துக்கிட்டாங்க. கொஞ்ச நேரத்திலேயே அந்த தவளைய பத்தியும் மறந்துட்டாங்க. அந்த தவளைய திரும்பவும் பார்க்க வேண்டிய அவசியம் இருக்காதுன்னு உறுதியா இருந்தாங்க. ஆனா அன்னைக்கு சாயந்தரமே அவங்க அப்பாவோட உட்கார்ந்து சாப்பிடும்போது கதவை யாரோ தட்டிக்கிட்டு இருந்தாங்க.
ஆ?
அது அந்த தவளை தான். இளவரசிய தேடி அரண்மனைக்குள்ளேயே வந்து அந்த மேஜையில இளவரசி பக்கத்திலேயே உட்கார்ந்துருச்சு.
வணக்கம் இளவரசி, நான் வந்துட்டேன்.
அந்த தவளைய பார்த்ததும் ராஜாவும் ரொம்பவே ஆச்சரியப்பட்டாரு.
இந்த தவளை யாரு இளவரசி? உங்களுக்கு இவரை தெரியுமா? இவர் இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு?
இந்த தவளைய பத்தின கதையையும் இளவரசி ராஜா கிட்ட சொன்னாங்க.
என்னோட தங்க பந்தை கண்டுபிடிக்க இந்த தவளை தான் எனக்கு உதவி பண்ணுச்சு. அப்ப நான் அவருக்கு ஒரு வாக்கு கொடுத்தேன். என்னோட சாப்பாட்டுல பாதை அவர் கூட நான் பகிர்ந்துப்பேனும், அவர் கூட நடனம் ஆடுவேனும், அப்புறம் என்னோட அறையில அவரை உறங்க விடுவேனும்.
கொடுத்த வாக்க காப்பாத்துறதுல ராஜா எப்பவும் உறுதியா இருப்பாரு. அதனால கொடுத்த வாக்க காப்பாத்தணும்னு இளவரசி கிட்ட சொன்னாரு.
கொடுத்த வாக்கு நம்ம காப்பாத்தணும் இளவரசி. அதுலயே முக்கியமா ஒருத்தர் நம்மளுக்கு உதவி பண்ணிருக்கும் போது நாம நம்ம கொடுத்த வாக்க மறக்கவே கூடாது.
ம் ஆ
என்ன யோசிக்கிறீங்க? நீங்க சொன்னதை செய்யுங்க. உங்க உணவுல பாதிய தவளைக்கு கொடுங்க.
அதுக்கப்புறம் இளவரசி அவங்க கொடுத்த வாக்க காப்பாத்துனாங்க. தன்னுடைய தட்டுல தவளைய சாப்பிட அனுமதிச்சாங்க.
ஆ ஆம், நல்லா இருக்கு.
ஆ.
அதுக்கப்புறம் அந்த தவளை இளவரசிய தன்னோட நடனமாட சொன்னுச்சு.
இளவரசி, என் கூட நடனம் ஆடுவீங்களா?
இளவரசியும் தான் கொடுத்த வாக்க காப்பாத்துனாங்க. தவளையோட நடனமாடுனாங்க. ஆனா அவங்களுக்கு அதுல கொஞ்சம் கூட சந்தோஷம் இல்ல.
லல்லலா, லல்லலா.
கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அந்த தவளை இளவரசியோட அறைக்குள்ள தூங்குறதுக்கு போச்சு.
நல்லா தூங்குங்க இளவரசி, தூக்கம் ரொம்ப முக்கியம்.
இளவரசி கொடுத்த வாக்க காப்பாத்துனாங்க. தவளையையும் தன்னோட அறைக்குள்ள தூங்க அனுமதிச்சாங்க. ஆனா அதுல அவங்களுக்கு கொஞ்சம் கூட சந்தோஷமே இல்ல. அடுத்த நாள் காலையில இளவரசி எழுந்து பார்த்தப்போ அங்க தூங்கிக்கிட்டு இருந்த தவளைய காணோம்.
அப்பாடா, ஒரு வழியா அந்த தவளை போயிடுச்சு.
ஆனா அங்க ஒரு அதிசயம் நடந்தது. ரொம்ப அழகான இளமையான ஒரு இளவரசர் நின்னுகிட்டு இருந்தாரு.
காலை வணக்கம் இளவரசி, என்ன ஞாபகம் இருக்கா? நேத்து சந்திச்சிங்களே அந்த தவளை நான் தான்.
இளவரசிக்கு அதை கேட்டதும் ரொம்பவே ஆச்சரியம்.
நீங்க தான் தவளையா?
அதுக்கப்புறம் இளவரசர் தான் எப்படி ஒரு தவளையா மாறினாருங்கிற கதைய சொன்னாரு.
ஆமா இளவரசி, நான் உண்மையிலேயே ஒரு இளவரசன். ஆனா ஒரு தந்திரக்காரி ஒரு மந்திரம் போட்டு என்னை இப்படி தவளையா மாத்திட்டா. நான் திரும்பவும் ஒரு இளவரசனா ஆகணும்னா ஒரு அழகான இளவரசி அவ தட்டுல என்ன சாப்பிட வைக்கணும், என் கூட நடனம் ஆடணும், அவ அறையில என்ன உறங்க வைக்கணும்னு சொன்னாங்க. நீங்க அது எல்லாத்தையும் செஞ்சதால அந்த மந்திரத்தை நீங்க போக்கிட்டீங்க.
நிஜமாவா?
ஆமா.
தான் கொடுத்த வாக்க காப்பாத்துனதை நினைச்சு இளவரசி ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. கூடிய சீக்கிரத்துல இளவரசியும் இளவரசரும் ரொம்ப நல்ல நண்பர்களானாங்க. ரெண்டு பேரும் திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இளவரசர் இளவரசிக்கு எப்படி எல்லா விஷயங்கள்ல இருக்கிற அழகை ரசிக்கிறதுன்னு கத்து கொடுத்தாரு.